பொதுவாகவே நீங்க பேயை எப்படி வந்து விரட்டி அடிக்கிறதுன்றதெல்லாம் சில விஷயங்கள்ல பார்த்திருப்பீங்க. அதாவது சவுக்கால அடிக்கிறது, அல்லது என்னது கயறு, ஒரு கயர் மாதிரி வச்சு அடிக்கிறது, தலையில தட்டுறது, இல்ல என்னது விபூதி விபூதி ஊதுறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. வேப்பலையால அடிச்சு பாடம் போடுறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த கோவில்ல எந்த துஷ்ட ஆவி வந்து பிடிச்சதோ அந்த துஷ்ட ஆவிக்கிட்டேயே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த விரட்டுற அளவுக்கு ஒரு வினோதமான கோவில் ஒண்ணு இருக்கு. அதுதான் இந்த ஈரோடு பக்கம் பூத்தாயூர் பட்லூர் கிட்ட இருக்கக்கூடிய செம்முனீஸ்வரர் கோவில் அப்படின்னு பேரு. இந்த செம்முனீஸ்வரருங்கிற ஒரு சிகந்த சிறந்த மனநல மருத்துவர்ன்றதை வந்து நீங்க பார்ப்பீங்க. இந்த கோவிலுக்கு வாரோம் வாரும் செல்லுங்கள், வாருவோம் வாரும் எம்முடன். அது மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாருக்காவது அல்லல் இப்படி இந்த பேயாலேயே அல்லல் பட்டுட்டு இருக்காங்கன்னு எங்க மனநல பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒண்ணுமே இல்ல, அந்த முனீஸ்வரர் கோவில்ல அவங்களுக்கெல்லாம் மருத்துவமனை, அங்கேயே போயிட்டு முனீஸ்வரர் சன்னதியில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குணம் செய்யப்படுகிறது வெள்ளிக்கிழமை அன்று. அது மட்டும் இல்ல, ஏன் பொருள்களை களவு கொடுத்தா போக வேண்டிய போலீஸ் ஸ்டேஷனும் இந்த முனீஸ்வரர் கோவில் தான். யாராவது இந்த மாதிரி மோசநாசம் பண்ணி தன்னை வந்து அநியாயக்காரர்களை வந்து தட்டி கேட்கணும்னு பஞ்சாயத்து பஞ்சாயத்து பிரச்சனைகளை தீர்த்து உரியவர்களுக்கு தண்டனையை கொடுக்கறது முனீஸ்வரர் தான். அது மட்டும் இல்ல, உடல் உபாதையான போகக்கூடிய டாக்டரும் இந்த முனீஸ்வரர் தான். கை கால் குடைச்சல் இதுக்கெல்லாம், காத்து கருப்பு கிண்டலுக்கெல்லாம். அதனால எல்லாமா திகழ்றது தான் அந்த செம்முனி ஈரோடு மாவட்டம் பூத்தாயூர் பட்லூர் செம்முனீஸ்வரர் திருக்கோவில், நடுநாயகமா விளங்குற செம்முனீஸ்வரர் திருக்கோவில் இந்த ஊர்ல எல்லையில.